மக்களுக்கு தண்ணீர் மிகச்சிறந்த பயனை தருகிறது. ஆறுகள், குளங்கள், நீர்நிலைகளில் ஏற்படுத்தப்பட்டு அவைகள் தண்ணீர் ஓடுகின்ற அந்த பகுதிகளாக இருக்கும். அந்த ஆறுகளை, ஏரிகளை, குளங்களை நாம் அசுத்தப்படுத்தக்கூடாது. இதுவும் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதுல சிறுநீர் கழிப்பது, அதுல வந்து அசுத்தங்கள் சுத்தப்படுத்துவது என்ற அந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது. ஏனென்றால் அது குடிநீர் அல்லது மக்கள் குளிப்பதற்கான நீர், அதுல அசுத்தங்களை நாம் ஏற்படுத்தக்கூடாது என்று நபி அவர்கள் சொன்னார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று விஷயங்களை நீங்கள் செய்தால் அது உங்களுக்கு சாபத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொன்னார். சாபத்தை என்று சொன்னா நீங்க அந்த காரியத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு பிறகு எங்க வாரவன் நாசமா போறவன், விளங்காத பையன், எந்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கான், இந்த பையன் உருப்படுவானா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மக்கள் நாவில் இருந்து உங்களுக்கான சாபம் வரும், அந்த சாபத்தை நீங்கள் தான் உருவாக்குகின்றீர்கள், எனவே அப்படி செய்யக்கூடாது என்றார்கள். அது என்னவென்று சொன்னால், ஒன்று நீர்நிலைகள், ஆறு குளங்கள், இரண்டாவது மக்களுடைய நடைபாதைகள், மூன்றாவது நிழல் தரக்கூடிய மரங்கள், இந்த மரத்தடிகள். இதுல போய் சிறுநீர் கழிப்பதோ அதுல போய் மலம் கழிப்பதோ கூடாது. அப்படி நாம் சிறுநீர் கழித்தால், அப்படி நாம் மலம் கழித்து அதை அசுத்தப்படுத்தினால் அது உங்களுக்கு சாபத்தை பெற்றுத்தரும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நாம ஏதாவது நோயினால பாதிக்கப்படுவோம், ஏதாவது ஒரு துன்பத்துல பீடிக்கப்படுவோம், பெரும் நஷ்டத்திற்கு ஆளாகுவோம். அதுக்கு என்ன காரணம்னா அந்த சாபம் தான் காரணமாக இருக்கும். அப்ப இது எப்படி என்று சொன்னால், தனது தலையில் தானே மண்ணை போட்டுக் கொண்டது மாதிரி என்று நபி அவர்கள் நமக்கு சொல்லி, இந்த மூணு இடங்கள்ல நீங்கள் அசுத்தம் செய்யாதீர்கள். ஏனென்றால் அது உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்ந்து பயன் தரக்கூடிய ஒன்று. அதனால அதை நீங்கள் மாசுபடுத்தக் கூடாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள்.